அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பிரபஞ்சத்திடம் நீங்கள் தங்கத்தை கேட்டால் வைரத்தையே கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அரிய செயல்தான் பிரபஞ்சத்தினுடைய செயல். ஆனால் அதனுடைய ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே போயிட்டு கேட்கணும், அப்போ தான் கிடைக்கும். அது எப்படி அப்படின்றத பற்றி நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மனித வாழ்க்கை எதனால் மாறுகிறது? எதனால் சிலருக்கு தங்கம் போன்ற பொருள் கிடைக்கிறது? எதனால் சிலருக்கு வைரத்தை போன்ற அரிய வரப்பிரசாதங்கள் கிடைக்கிறது? அதற்கு காரணம் பிரபஞ்சத்தினுடைய அற்புத சக்தி தான். நாம் நினைப்பது, நாம் வேண்டுவது, நாம் நம்புவது எல்லாம் பிரபஞ்சத்தினுடைய அலைவரிசையோடு இணைந்து செயல்படுகிறது. பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய காந்தக்களம் போல நம்முடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஈர்க்கிறது. அதனால்தான் சிலர் தங்கம் கேட்டு வைரம் கிடைத்த மாதிரி பெரிய அதிசயங்களை அனுபவிக்கிறார்கள். இது ஒரு சாதாரண கற்பனை இல்லை. நம்முடைய உள் உணர்வும் பிரச்சனைகளையும் தியானமும் நம்பிக்கையும் சேர்த்து உருவாக்கும் ஒரு உலகளாவிய ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய மனம் சிறிய பந்தலாக இருப்பதால் சிறிய ஆசைகள் தான் நிறைவேறும். மனம் பெரிய ஆலயமாக இருந்தால் பிரபஞ்சம் அளவு கடந்த வரங்களை கொடுக்க தயாராக இருக்கிறது. நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கும் பொழுது அதை கேட்கும் விதமும் அந்த நேரத்தில் நம்முடைய மனநிலையும் நம்முடைய நம்பிக்கையின் ஆழமும் மிக மிக முக்கியம். எத்தனை முறை நாம் கேட்டாலும் பிரபஞ்சம் எப்போதும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தங்கம் கேட்ட இடத்தில் வைரம் கொடுக்கும் அளவுக்கு அது நன்மை மதிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஏனென்றால் அது நன்மையை விட நன்மை நன்றாக தெரியும். இந்த காணொளியில் பிரபஞ்சத்திடம் தங்கம் கேட்டால் வைரத்தையே தரும் என்ற காணொளியை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு பிரபஞ்சத்தின் ரகசிய விதிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஈர்ப்பு விதியின் செயல்முறைகளை அறிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக ஆசைகளின் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனித மனத்தின் ஆற்றல்களை உணர வேண்டும். நம்பிக்கை, நன்றி, பிரார்த்தனை, தியானம், அன்பு ஆகியவை எப்படி பிரபஞ்சத்தை இயக்குகிறது என்றெல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது.
இந்த காணொளி பயணம் முடிந்த பின்பு நீங்களும் பிரபஞ்சத்திடம் கேட்பதற்கான சரியான முறையை அறிந்து வாழ்க்கையில் கேட்காத அளவுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதங்களை பெறும் திறனை அடைவீர்கள். அதில் ஒரு எல்லளவும் சந்தேகமில்லை. அதை சரியாக பயன்படுத்தி பாருங்கள். பிரபஞ்சத்தினுடைய இயல்பு என்று பார்த்தால், பிரபஞ்சம் கேட்பவருக்கு எப்போதும் பதிலளிக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் அலைவடிவில் பிரபஞ்சத்திடம் செல்கிறது. நல்ல எண்ணங்கள் நல்ல ஆற்றலை ஈர்க்கிறது. நம்பிக்கையோடு கேட்டால் பிரபஞ்சம் இன்னும் அதிகமாக தர தயாராக இருக்கிறது. சிறியதை கேட்டால் சிறிது மட்டுமே கிடைக்கும். பெரிய கனவு கேட்டால் பெரிய ஆற்றல் திறக்கும். பிரபஞ்சம் எப்போதும் இல்லை என்று சொல்லாது. அதற்கு பதிலாக இதுவே உனக்கு சிறந்தது என்று தரும். நம்முடைய கேள்வி எத்தனை தூய்மையானதோ அதற்குரிய பலன் பெரிதாக கிடைக்கும். கேட்பவரின் மனதில் பரிமாணத்தை பார்த்தே தருகிறது பிரபஞ்சம். சிறிய சிந்தனைக்கு சிறிய பலன்தான் கிடைக்கும். பெரிய சிந்தனைக்கு வைரம் போன்ற விலை மதிப்பற்ற பலன்கள் கிடைக்கும். பிரபஞ்சம் ஈடு செய்யும் சட்டத்தின் இயங்குகிறது. விதைத்த விதையே பலிக்கிறது. தங்கம் கேட்டால் அதற்கு மேலான ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரபஞ்சம் நேர்த்தியாக தராது, எப்பொழுதும் அதிகம் தரும். நம் மனம் வரையறையை போடுகிறது. பிரபஞ்சம் வரையறை இல்லாதது. யாரும் கேட்க தயங்காததை கேட்பவருக்குத்தான் அதிகம் வரும். பிரபஞ்சம் எப்போதும் காத்திருக்கிறது, கேள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய மனதின் சக்தி என்று பார்த்தால் நம்முடைய மனம் காந்தம் போல வேலை செய்கிறது. எண்ணங்கள் தான் அலைகள். கற்பனை செய்வதே ஈர்ப்பின் முதல் படியாகும். தங்கத்தை கற்பனை செய்தால் அது வந்து சேரும். ஆனால் கற்பனைக்கு பின்பும் பிரபஞ்சம் மேம்படுத்தி தரும். மனம் நம்பும் அளவுக்கு மட்டுமே கிடைக்கும். சாத்தியம் என்று நம்பினால் சாத்தியம் உருவாகும். சாத்தியமே இல்லை என்று நினைத்தால் எதுவுமே வராது. மனம் வலுவாக இருந்தால் பிரபஞ்சம் உடனடியாக பதிலளிக்கிறது. சந்தேகம் வந்தால் பலன் தாமதமாகும். மனதில் நன்றி உணர்வு இருந்தால் பலன் பல மடங்காக பெருகும். குறை கூறினால் குறைவே அதிகரிக்கும். மனதில் தூய்மை பிரபஞ்சத்தின் தொடர்பு கொள்ளும் திறன் உண்டாக்குகிறது. சுத்தமான எண்ணங்கள் வைரம் போன்ற பலன்களை ஈர்க்கும். மனம் தொடர்ந்து ஒரே சிந்தனையில் இருக்க வேண்டும். சிதறிய சிந்தனையை பலன் குறைந்து காணப்படும். நம்பிக்கை என்பது மனதின் தங்கம். அந்த நம்பிக்கைக்கு பிரபஞ்சமே வைரம் தரும். மனதில் விரும்பும் வலிமை சேர்த்தால் அதிசயம் நடக்கும். கேட்கும் போதே கிடைத்தது என்று உணர்ந்தால் அது நிச்சயம் வரும்.
சித்தர்களும் வேதங்களும் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், சித்தர்கள் பிரபஞ்சம் உள்ளுக்குள் இருக்கிறது என்கிறார்கள். வெளியில் தேடாமல் உள்ளத்திற்குள்ளே கேட்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அனைவருக்கும் பிரபஞ்சம் திறந்திருக்கும். வேதங்களில் மனமே பிரபஞ்சம் என்று சொல்கிறது. உபநிஷதங்களில் கேள் அது தரும் என்று வாக்கியம் உள்ளது. பகவத்கீதை சொல்லுகிறது, நீ விரும்புவதை தெளிவாக கேள் என்கிறது. ராமகிருஷ்ணர் சொல்கிறார், கேட்கத் தெரியாதவனே ஏழை என்கிறார். வள்ளலார் சொன்னார், சிறு விருப்பம் வேண்டாம், உயர்ந்த விருப்பத்தை கேள் என்று. திருமந்திரத்தில் பெரும் விருப்பம் கேட்டால் பெரும் அருள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் தங்களுடைய மூல பஞ்சாங்கத்தின் அசாதாரண சக்தி பெற்றவர்கள். அவர்கள் தங்கம். சித்தர்கள் சொன்ன வாக்கியங்கள் அப்படியே பலிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் பணம் என்பது ஒரு சாதாரண பேப்பர் அல்ல, அது ஒரு மகாலட்சுமி தன்மை கொண்டது. அதை முறையாக கையாளக்கூடிய தந்திர சாஸ்திரங்களை பயன்படுத்தும் பொழுதுதான் 100% அது வேலை செய்கிறது. அந்த தந்திர சாஸ்திரம் என்பது ஒரு சிறு கதையின் மூலமாக கூட சொல்லலாம். ஒரு வலிமை மிக்க ஒரு திடசாலியான பயில்வான் ஒருவர் வீதியினுடைய மத்தியில் நின்று கொண்டு, என்னை விட பலசாலி இந்த உலகத்திலே யாரும் கிடையாது, என்னை விட யார் அதிகமாக பலத்தை காட்டுகிறார்களோ அவர்களுக்கு நான் அடிமை என்று அறைகோல் விடுத்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். அவர் தன்னுடைய சக்தி அனைத்தையும் கூட்டி பல வித்தைகளை காட்டிக் கொண்டிருந்தார். இப்படி நான் செய்யக்கூடிய செயல்களை யார் செய்தாலும் நான் அவர்களுக்கு அடிமை என்று அறைகோல் விடுத்து கொண்டிருந்தார். ஒரு அறிவாளி சிறுவன் அவர் பக்கத்தில் சென்றான். அந்த பயில்வானிடம் ஒரு கைக்குட்டையை கொடுத்து, இந்த கைக்குட்டையை நீ தூர எறி, அதைவிட நான் அதிக தூரத்தில் எறிந்து காட்டுகிறேன் என்று சிறுவன் சவால் விட்டான். உடனே அந்த பலசாலிக்கு வெகு கோபம் வந்து விட்டது. என்னை விட நீ பெரிய பலசாலியா, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைக்குட்டையை நல்லா சுருட்டி ரொம்ப தூரத்துக்கு எறிகிறான். கைக்குட்டை ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போய் விழுது. உடனே அந்த சிறுவன் அந்த இடத்த குறிச்சிக்கிட்டு திரும்பவும் அந்த பயில்வான் பக்கத்தில் வந்து நின்று அந்த கைக்குட்டைக்குள்ள ஒரு கல்லை வச்சு சும்மா சாதாரணமாக எறிகிறான். அந்த பயில்வான் எரிஞ்ச தூரத்தை விட அதிகமான தூரத்துக்கு அந்த கைக்குட்டை போய் சேருது. இந்த விஷயம் எதை குறிக்கிறது என்றால், டெக்னிக் என்று சொல்லக்கூடிய தந்திர சாஸ்திரத்தை சொல்லுகிறது. ஒரு தந்திரத்தின் மூலமாக ஒரு எவ்வளவு பெரிய விஷயம் என்றாலும் சாதாரணமாக முடித்துவிட முடியும் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.
நாம் எதை கேட்கிறோமோ அதை முறையாக தந்திரத்தினுடைய அடிப்படையில் கேட்கும் பொழுது நமக்கு நாம் எதை கேட்கிறோமோ அதைவிட 100 மடங்கு, 1000 மடங்கு, கோடி மடங்கு அதிகமாக நம்மை வந்து சேரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதே போலத்தான் இறைவன் விக்ரமாதித்தனிடம் கேட்கிறான், விக்ரமாதித்தா உன்னுடைய ஆயுளை நீ கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் ஒரு யுக்தியை பயன்படுத்தி தன்னுடைய ஆயுளை 2 மடங்காக இறைவனிடம் வரமாக வாங்கி விடுகிறான். எல்லாமே டெக்னிக் இருந்துச்சுன்னா உலகத்தில் நடக்காதது முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. இதை நம்முடைய மனதை வைத்து தான் செய்கிறோம். ஒரு பழமொழி இருக்குது, மனமது செம்மையானால் மந்திரமே ஜெபிக்க வேண்டாம் அப்படின்ட்டு. நம்முடைய மனம் மட்டும் தயாராக இருந்தால் நாம் தங்கத்தை கேட்டாலும் வைர சுரங்கம் நமக்கு நம்ம எதிரே காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம். கண்ணதாசன் ஒரு பாடலில் சொல்கிறான், நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தார்கள் வீணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே நாம் பிரபஞ்சத்திடம் கேட்க முறையை அறிந்து நாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள முடியும். இந்த காணொலியில நாம் பார்த்தது, பிரபஞ்சத்திடம் தங்கத்தை கேட்டால் வைரம் கிடைக்கும். ஆனால் இன்னொரு ஆழமான உண்மை இருக்கிறது. பிரபஞ்சம் நம்மிடம் கேட்கிறது, நீ எதற்கு தகுதி வாய்ந்தவன் என்று நினைக்கிறாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. நம்முடைய பதில்தான் நம்முடைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது. நாம் பலர் தங்கம் கேட்டாலும் உள்ளுக்குள் நான் தங்கத்திற்கு தகுதி அல்ல என்று நினைப்போம். அப்படின்னா எதுவும் வராது. அதனால் தான் முதலில் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். செல்ஃப் ஒர்த் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதுதான் வைரம். இன்னொரு விஷயம், பிரபஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். நாம் கேட்கும்போது உடனே தராது. ஆனால் அது சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கொடுக்கும். அந்த தாமதம் ஒரு சோதனை என்று கூட நம்மால் கணித்து கொள்ள முடியும். யாருக்கு பொறுமை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் தங்கம் வைரமாக மாறுகிறது. மேலும் பிரபஞ்சம் எப்பொழுதும் சமநிலையை காக்கக்கூடியதாக இருக்கிறது. நீ பெரியதை கேட்டால் அதற்கேற்ப சவால்களையும் அது தரும். அந்த சவால்களை நீங்களே கடந்து செல்லும் பொழுதுதான் அந்த வைரம் உங்கள் கையில் நிலைத்திருக்கும். மற்றொரு மறைக்கப்பட்ட ரகசியம், பிரபஞ்சம் உங்கள் வார்த்தையை மட்டுமல்ல உங்கள் செயலையும் அது கேட்கிறது. நீ எப்போதும் நல்ல செயல்களில் ஈடுபட்டால் உன் கர்மா கூட வைரமாக பலிக்கும். கர்மா நன்மையை செய்தால் யூனிவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் பெரும் பரிசாக தந்துவிடும். மேலும் பிரபஞ்சம் சுயநல ஆசையை விடுத்து பிறருக்காக கேட்கும் பொழுது பல மடங்காக பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக, நமக்கு மட்டும் தங்கம் வேண்டும் என்று நினைத்தால் அது குறைவான பலன்தான் தரும். ஆனால் என்னால் என் குடும்பமும் இந்த சமுதாயமும் வளம் பெற வேண்டும் என்று கேட்டால் அந்த தங்கத்திற்கு பதிலாக வைரத்தையே இந்த பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருப்பது மட்டுமல்லாமல் பிரம்மாண்டமான ஒரு வரவேற்புக்காக காத்து கொண்டிருக்கிறது. மிக சிலருக்கு தெரிந்த ரகசியம் என்னவென்றால், பிரபஞ்சம் நம்மை சோதித்து நம்முடைய கனவுகளை வைரமாக மேம்படுத்தும் முன் நம்மை தயார்படுத்தும். அதனால்தான் சிலருடைய கனவுகள் தாமதமாகிறது, சில ஆசைகள் முற்றிலும் மாறிவிடுகிறது. அது நம்மை ஏமாற்றுவதல்ல, நம்மை மேம்படுத்தி பெரிய பரிசுக்காக தயாராக்குகிறது. முடிவில் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், பிரபஞ்சம் குறைவாக ஒருபோதும் தருவது இல்லை. அது எப்பொழுதும் மேலானதையும் விலை மதிப்பற்றதையும் வைரம் போல பிரகாசிப்பதையும் தர தயாராக இருக்கிறது. நம்முடைய பணி என்னவென்றால், நம்பிக்கையை உயிரோடு வைத்திருக்க வேண்டியது ஒன்று. இரண்டாவதாக நன்றியை அடிக்கடி செலுத்தி கொண்டிருக்க வேண்டியது. மூன்றாவதாக நல்ல செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பது. நான்காவதாக எப்பொழுதும் பெரிய கனவுகளையே கேட்க வேண்டும். இது எல்லா அறிஞர்களும் யோகிகளும் ஞானிகளும் தவசிகளும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயமாகும். அப்பொழுது தங்கம் கேட்டால் வைரம் உங்கள் கையில் வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.